பிளஸ் டூ பொதுத் தேர்வு முடிவுகள் சற்று நேரத்தில் வெளியீடு. மாணவ மாணவிகளின் செல்போன் எண்களுக்கு முடிவுகளை அனுப்ப அரசு தேர்வுகள் இயக்ககம் ஏற்பாடு. பொறியியல் படிப்புகளுக்கு இன்று முதல் ஜூன் ஆறாம் தேதி வரை இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம். O C, B C, B C Muslim, M B C, D N C பிரிவினருக்கு ஐநூறு ரூபாயும், எஸ்சி, எஸ்சி அருந்ததியர், எஸ்டி பிரிவினருக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாயும் பதிவு கட்டணமாக நிர்ணயம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். கல்லூரிகளில் உள்ள சேர்க்கை உதவி மையங்களில் நேரடியாக விண்ணப்பங்களை பெறலாம் என்றும் அறிவிப்பு. உதகை மற்றும் கொடைக்கானலுக்கு செல்ல இ பாஸ் விநியோகம் தொடக்கம். இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் இ பாஸ் வழங்கப்படும் என அறிவிப்பு. தமிழ்நாட்டின் பதினாறு இடங்களில் சதமடித்த அக்னி வெயில். அதிகபட்சமாக கரூர் பரமத்தி மற்றும் ஈரோட்டில் நூற்று பத்து டிகிரி ஃபாரன்ஹீட் பதிவு. காஞ்சிபுரம் அருகே அதீத வெப்பத்தால் வடமாநில கட்டட தொழிலாளி உயிரிழந்த சோகம். ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படாமல் தவிர்க்க அதிகளவு நீராகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்தல். விருதுநகர், தேனி, தூத்துக்குடி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களில் பரவலாக கோடை மழை. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரத்தில் ஆலங்கட்டி மழை பெய்ததால் மக்கள் உற்சாகம். எம் எஸ் விஸ்வநாதனா கண்ணதாசனா என்ற கேள்விக்கு தனது பாணியில் பதிலளித்த வைரமுத்து இளையராஜா பற்றிய கேள்விக்கு பதிலளிக்காமல் தவிர்த்தார்.
சார், இளையராஜாவின் பாடல்கள் பயன்படுத்துவது வந்துட்டு
பாரிஸ் ஒலிம்பிக் தொடர் ஓட்டத்திற்கு தகுதி பெற்ற இந்தியாவின் ஆடவர் மற்றும் மகளிர் அணி. தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஆரோக்கிய ராஜீவ், சுபா வெங்கடேசனும் தகுதி பெற்று அசத்தல். பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு வெளியாகவிருக்கிறது. இதில் பல்வேறு விஷயங்கள் பேச வேண்டியிருக்கிறது. அடுத்ததாக மாணவர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது குறித்த ஆலோசனைகளையும் செய்ய வேண்டியிருக்கிறது. அது குறித்து பேசுவதற்காக இணைந்திருக்கிறார் திரு ஜெயபிரகாஷ் காந்தி. வணக்கம்.
வணக்கம்.
பிளஸ் டூ மாணவர்கள் இந்த முறை இந்த தேர்வுல முடிவுகள்ல என்ன எதிர்பார்ப்பு இருக்கு?
அதாவது எப்போவுமே இருக்கிற ஒரு டென்ஷன், ஒரு எதிர்பார்ப்பு எப்போவுமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸுக்கும் இருக்குது. பட் என்ன அப்படின்னா இந்த வருஷம் வந்து கொஞ்சம் இந்த ஃபிசிக்ஸ் பேப்பர் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்தது. அது எப்படி நிறைய மாணவர்கள் எதிர்கொள்கிறாங்க, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் எப்படி சென்டம் ஃபிசிக்ஸில் வருது. ஏன்னா போன வருஷம் ஃபிசிக்ஸில் வந்து எட்நூற்றி பன்னெண்டு பேர் சென்டம் வாங்கினாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் குறையும்னு நம்ம நினைக்கிறோம். Maths last year was tough, but இந்த வருஷம் வந்து மேக்ஸ் கொஞ்சம் ஃபேர்லி ஈஸி. பட் ஓவரால் வந்து பர்சன்டேஜ் வந்து லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ninety four point zero three, நான் எதிர்பார்க்குறது around ninety four point five ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஒரு மார்ஜினல் இன்க்ரீஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ இப்போ இருக்கிற இன்றைக்கி இருக்கிற ஸ்டூடெண்ட் ஸ்டேஜில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ ஒரிட்ஸ், ஓகே நம்மளுக்கு நம்ம ஒரு ஓரளவுக்கு எதிர்பார்த்த மார்க் வந்துச்சுன்னா அடுத்தது என்ன பண்ணலாம். Parents has got more worried, management சீட்டா இல்லை நம்ம கவுன்சிலிங்கில் சீட் கிடைக்குமா. ஆனால் இன்னிலிருந்து அண்ணா பல்கலைக்கழகத்துலேயும் பொறியியலுக்கும் அரசு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லேயும் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ்லாம் ஆரம்பிச்சிடும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில். ஸோ இது எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது. நான் எப்போவுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ்க்கு மார்க் வந்த பிறகு first don't get disappointed or don't be excited. ஏன்னா எப்போவுமே வந்து நம்ம வந்து எல்லாத்துக்குமே வழி இருக்குது, there is a way for everything அப்படின்னு சொல்வேன் நான். ஸோ நாம் வந்து அடுத்த ஸ்டேஜ் வந்து ஒரு நல்ல நல்ல விதமாக முடிவெடுக்கணும். நல்ல கல்லூரியில் நல்ல பாடப்பிரிவு எடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தரக்கூடிய திறமைகளை வளர்த்தக்கூடிய ஒரு நல்ல கல்லூரியில் படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் வந்து ஆய்வு செய்து, அதாவது never fail to plan unless you plan to ஃபெயில்னு சொல்லுவாங்க. You need to plan. இப்போ வந்து நிறைய நேரம் இருக்குது. ஆல்மோஸ்ட் ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் engineering application form I mean நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ கொஞ்சம் நல்லா பிளான் பண்ணி ஆய்வு செய்து ஒரு சரியான முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வெற்றிகரமான ஒரு பாதையில் நீங்கள் செல்லலாம்.
முக்கியமா இதுதான் படிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல மாணவர்கள் ஏற்கனவே இருப்பாங்க. ஆனா அந்த முடிவை மாத்திக்கிறதுக்கு தேவையான மாதிரியான ஒரு பிளஸ் டூ ரிசல்ட் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா என்ன செய்யணும்?
இல்லை, நம்ம அதை பற்றி கவலைப்பட இல்லை. இல்லை, இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து கல்லூரிகள், நிறைய கல்லூரிகள் இருக்குது. நம்ம வேண்டிய விரும்பிய கல்லூரி கிடைக்கலனாலும் நம்ம விரும்பிய கோர்ஸ் கிடைக்கிறதுக்கு நீ வாய்ப்புகள் ஜாஸ்தி இன்றைக்கி. அது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஆகட்டும், இன்ஜினியரிங் ஆகட்டும். அப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து நம்ம வந்து ஒரு தே ஒரு ஒரு பாடப்பிரிவு, அதாவது ஒரு கெரியரை சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் மனசுக்குள்ளார ஒரு இந்த ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு கேள்விகள் வந்து மனசாக கேட்டு அதுக்கு விடை கிடைத்தால், சரியான விடை கிடைத்தால் ஒரு சரியான முடிவு உங்களால் எடுக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம படித்து முடித்து வெளியே வரும்போது நாம் படிக்கிற படிப்புக்கு எத்தனை வேலைகள் உருவாகும், எத்தனை பேர் போட்டி போட போகிறாங்க, என்ன மாதிரி கம்பெனிஸ் நம்மளுக்கு வேலை கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ சம்பளம் நம்மளுக்கு கிடைக்கும், எத்தனை நாள் இது சஸ்டெயின் ஆகும், அடுத்தது வந்து நம்ம என்ன திறமைகளை வளர்த்துக்கணும், அடு அந்த திறமைகளை என்ன வளர்த்துக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்க போகிற சிலபஸ் எல்லாமே இருக்குது இன்றைக்கி. எல்லா சில் சிலபஸ் ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய சிலபஸ் டவுன்லோட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் என்ன மாதிரி தேவைகள் இருக்கும் கம்பேர் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா என்ன அடிஷ்னலாக படிக்கணும். ஒன்று மட்டும் சொல்கிறேன், இனிமேல் வந்து நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்தாலும் அடிஷ்னலாக என்ன படிக்கிறீங்க, என்ன திறமைகளை வளர்த்துக்கிறீங்களோ அது பொறுத்து தான் உங்களுடைய வேலை வாய்ப்பும் சம்பளமும் நிர்ணயிக்கப்படும்.
இப்போ மாணவர்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்கில்ஸ் வளர்த்துக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படின்னு ஒரு விஷயம், அது எல்லா படிப்புகளுக்குமே பொருந்தக்கூடியதாக மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.
தேவை இருக்குது. ஆமாம்,
இப்போ சென்டம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த வருஷம் பிளஸ் டூ எக்ஸாமோட அந்த டஃப்னஸை வச்சு போன வருஷத்தை விட இப்போ அதிகரிக்கும் அப்படின்னு கணிக்கிறீங்களா, இல்லை எப்படி இருக்கும் இந்த முறை?
இல்லை, ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கும், எக்ஸப்ட் இன் இன் வந்து ஃபிசிக்ஸ். ஃபிசிக்ஸில் வந்து சென்டம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Because physics was little tough, challenging. இது கொஞ்சம் எதிர்பார்த்து தான். எப்போவுமே ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் டஃப்பாக இருக்குது. போன வருஷம் மேக்ஸ்னால் இந்த வருஷம் ஃபிசிக்ஸு. ஏன் இப்போ இந்த தடவை நீட்டில் கூட வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு கெமிஸ்ட்ரி பேப்பர் வந்து இந்த தடவை வந்து வாஸ் சேலஞ்சிங். எப்போவுமே ஃபிசிக்ஸு அது மாதிரி தான் சேலஞ்சிங்காக இருக்கும். பட் இந்த தடவை வந்து even chemistry was little challenging. So இப்படிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா it's going to be overall நம்ம எவ்வளோ மார்க் வாங்குகிறோம் அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அடுத்தது வந்து நல்ல கல்லூரியில் எப்போவுமே வந்து don't நேரோ டவுன். அடுத்தது வந்து வெறும் ஒன்று ரெண்டு கல்லூரி மட்டும் அப்ளை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போடுங்க. அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ப்ரைஸ் செல்ஃப் ஃபினான்சிங் கவர்மெண்ட்டுக்கு ஒரு அப்ளிகேஷன் தான். அதே மாதிரி இன்ஜினியரிங் கவுன்சிலிங்க்கு ஒரு அப்ளிகேஷன் தான். மேனேஜ்மெண்ட் போனால் நிறைய நிறைய கல்லூரிக்கு சாய்ஸ் நிறைய வைங்க. அப்போ நான் எப்போவுமே டவுன் நேரோ டவுன். அடுத்தது வந்து நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு கல்லூரியை ஒரு சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பேரண்ட்ஸ் பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம வந்து கலந்தாய்வு மூலம் போனால் எவ்வளோ ஃபீஸ் வாங்குவாங்க, அதுக்கப்புறம் வந்து ஹிடன் ஃபீஸ் ஏதாச்சும் இருக்கா. ஏன்னா நிறைய பேர் வந்து கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு சார் ஃபார்மில் வந்து இவ்வளோ ஃபீஸ் சொல்கிறாங்க, காலேஜில் போய் கேட்டால் இவ்வளோ ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளோ, டிரான்ஸ்போர்ட் ஃபீஸ் எவ்வளோ, அங்கே லஞ்சு கொடுத்தா அதுக்கு எவ்வளோ ஃபீஸு, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா எடுத்தவங்களுக்கு வந்து பேங்க் லோன் கிடைக்காது. சப்போஸ் நிறைய ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனில் everybody wants to go for educational loan. அப்போது ஃபஸ்ட் இயர் வந்து நீங்கள் இமீடியட்டாக பே பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த அட்மிஷன் லெட்டர் கொடுத்த பிறகு தான் நீங்கள் பேங்க் லோனுக்கு வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ண முடியும். பட் பேங்க் எஜுகேஷனல் லோனுக்கும் நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்க. ஏன்னா அம்மா அப்பாவுக்கு வந்து பேன் கார்டு தேவை இருக்குது, பையனுக்கு அந்த பையனோ பொண்ணோ எழுதுறவங்களுக்கு பேன் கார்டு நிறைய பேர்கிட்ட கேட்டால் உங்களுக்கு பேன் கார்டு இருக்குன்னா இன்னும் வாங்கவே இல்லைங்கிறாங்க. அப்போது ஒரு நம்ம ஒரு லோன், ஒரு எஜுகேஷனல் லோன் வாங்கணும் அப்படின்னா பேன். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணீங்கன்னா டைம் is short. ஏன்னா மே ஜூன் ஜூலையில் வந்து எல்லாமே கவுன்சிலிங் வர ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் பண்ணி பண்ணால் நல்லாயிருக்கும்.